எல்லா வேலையுமே தன் வேலையாக நினைக்கக்கூடியவர்களே, எல்லா செயல்களுமே தன் செயலாக நினைக்கக்கூடியவர்களே. அதாவது பாத்தீங்கன்னா சில வீட்டுல சில பேர் இதெல்லாம் அவங்களது, நமக்கு என்ன அப்படின்னு இருப்பாங்க. அது மாதிரி எண்ணம் கொஞ்சம் கூட வராது எங்க கடகராசிக்கு. எல்லாமே அவங்க செயல், என்னைய நம்பி கொடுத்திருக்கிறாங்க, எனக்கு கிடைச்சிருக்கு இந்த பதவி, நான் இதை சிறப்பா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கடகத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும். கடகத்தை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா கடகம் அதை சிறப்பாக செய்யும். இதுதான் கடகராசியில பிறந்தவர்களுடைய குணம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் கடகராசியை நம்புறதே கிடையாது. இதுதான் கடகராசிக்கு பெரிய வெறுப்பை உண்டாக்கிட்டு, என்னையா இது, என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அது சகோதரனா இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும், இதே புலம்பல் தான். அதனால எனக்கு என்ன, யாரு கீழே விழுந்தா என்ன, யார் எழுந்தா என்ன அப்படின்னு ஒரு மன விரக்திக்கே கடகராசி சென்றுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட கடகராசிக்கு துர்க்கை வாக்கு கொடுக்கிறான். அட்டேங்கப்பா, அம்பாள் பராசக்தி, சிவனுடைய அந்த பாதி உருவம் துர்க்கை. அந்த துர்க்கையே வாக்கு கொடுக்கிறா. கடகராசி இனிமேல் உயர்நிலைக்கு வருவாங்க, அவங்க உச்சத்தை தொடப்போகிறார்கள், அவங்க வாழ்க்கையில உயர்ந்த பிரதாபத்தை அடைய போகிறார்கள். யாரெல்லாம் உன்னை நம்பாம இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உன்னை உசந்து பார்க்க போறாங்க தாயி. இத நான் சொல்லல, துர்க்கை சொல்றா. என் பிள்ளைகளை உயர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல உசத்தி காட்டுற அப்படின்னு துர்க்கை வாக்கு கொடுக்கிறாம்மா. யாருடைய வாக்கு? துர்க்கையுடைய வாக்கு. ஜெயத்தை கொடுக்கக்கூடியவள், வெற்றியை கொடுக்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரி. அப்படிப்பட்ட துர்க்க கடகத்திற்கு கருணையான வாக்கு கொடுக்கிறார். உன்னை இதுவரைக்கும் நம்பாத இந்த உலகத்துல, உன்னை தூக்கி எறியணும்னு நினைக்கிற இந்த உலகத்துல உன்னை நான் உயர்த்தி காட்டுறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறா. இதுவரைக்கும் நீங்க சில பேர் உங்களை வாழ்க்கையில என்ன செய்ய முடியும், இவங்க சக்சஸ் பண்ண முடியுமா, இவங்கெல்லாம் வெளியில வருவாங்களா அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. சில பேர் சொல்லுவாங்க, இந்த பெண் வரப்போறாங்களா, இந்த பையன் வெளியில வருவானா அப்படின்னு. அவனை வெளியில கொண்டு வர்றது ஏன் பொறுப்பு அப்படின்னு துர்க்கை சொல்றா.
துர்க்கையுடைய வாக்கு பொய்யாகாதுங்க. இந்த ஆத்தாவுடைய வாக்கு பொய்யாகாது. அந்த துர்கா பரமேஸ்வரி உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை பண்ண முடிவெடுத்துட்டா, அவ முடிவெடுத்துட்டா இனிமே மாத்த முடியாது. அதனால கடகராசிக்காரர்கள் விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லா உலகத்திலையும் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலம் வந்துட்டு, உங்களுடைய முதல்ல உங்க குடும்பம் உங்களை அண்ணாந்து பார்க்க மாட்டேன், எங்கப்பா அப்படி. உன் நண்பர்கள் உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. உங்களுடைய ஊரு, உங்களுடைய உலகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகளை பார்த்து பிரமிக்க போறாங்க. இது துர்க்கையுடைய வாக்கு. கடந்த காலத்துல ஏற்பட்ட ரொம்ப மன நெருக்கடிகள், பண நெருக்கடியை கூட சமாளிச்சிடலாங்க. மன நெருக்கடியில துன்பப்பட்டது இந்த கடகம் தாங்க. என்னெல்லாம் பேசிவிட்டாங்க, பல்லு போட்டு பேசலாமா, சொல்லு சரியா இருக்க வேணாமா, எப்படி பேசிட்டாங்க. இந்த மனசு வலு, மனசுக்கு ஒரு கண் இருந்தா அதுவும் அழுது இருக்கும்ல. முகத்துல கண் இருந்தது அதனால அழுதோம். மனசுல ஒரு கண் இருந்தா அதுவும் அழுது இருக்கும் ஐயா. பேசணும்னு பேசிட்டான், அதை பத்தி நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா பேசினவனுக்கெல்லாம் பதில் சொல்ற நேரம். இது யாரு கொடுக்குறா? துர்க்க சொல்றா, நான் சொல்லல. அந்த துர்க்கையுடைய அனுகிரகம் கடகராசிக்காரர்கள் உங்களை பேசியவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நேரம். உங்களை தூக்கி எறிந்தவர்களை நீங்க அப்படி உங்க பார்வையிலே அவங்க எல்லாம் பொசுங்கிற நேரம். இதுதான் துர்க்கை, அவருடைய ஆட்டம் ஆரம்பம். துர்க்கை உங்க பக்கம் பெரிய பிளானிங்கே போட்டுட்டா. அவளே உங்களுக்கு இறங்கியிருக்கானா பாருங்க, அசூரன்ஸ் கொடுக்குறா. என் பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன், என் கடகராசியில பிறந்த பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு உயர்ந்த பிரதாபத்தை நான் கொடுத்தே தீர வேண்டும்னு கங்கணம் கட்டிட்டு வந்துட்டா எங்க அம்மா. கண்டிப்பா செய்ய காத்திருக்கிறா. அப்ப துர்க்கையுடைய அனுகிரகம் கடகத்துக்கு பரிபூரணமா இருக்கப்பா, கவலையே பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில இனிமேலு பொற்காலம். தொட்டது துலங்கும், கெட்டது விலகும். நீ 8 அடி பஞ்சா போதும், 16 அடி அம்மா பாய வைப்பா. பல மடங்கு உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு அம்மா தயாராயிட்டாப்பா. துர்க்கையை புடிச்சுக்கோ, துர்க்கையோட பாதத்தை புடிச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கையம்மனை சரணம் அடையணும். அந்த துர்க்கையம்மன் உங்களை உயர்த்தி கொண்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டா கண்ணு. இனிமேல உங்க மேல ஒரு, அது சொல்லுவாங்க, ஒரு கீறல் விழாம, ஒரு பழி விழாம, எந்த பாவத்துக்குள்ளேயும் உங்களை கொண்டு போகாம, உங்களை பார்த்து இந்த உலகம் பிரமிக்கிற அளவுக்கு உங்களை உயர்த்தக்கூடிய நேரம் வந்துட்டுன்னு சொல்றா. அவ பாத்துக்கிறேங்கிறா. துர்க்கையுடைய பாதுகாப்புக்குள்ள வந்துட்டீங்க கடகராசிக்காரர்களே. நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது, நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்க போகுது. வறியவனாகவே எத்தனை நாள் இருக்கிறது? வாழ்க்கையில நாமளும் வசதியானவனாக மாற வேண்டாமா? உங்களோட எண்ணமே என்ன? பெரிய பெரிய மனிதர்களை தான் நீங்க எல்லாருமே மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. நீங்க சாதாரணமா எல்லா கடகராசிக்காரங்களும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுல இருக்கிற அந்த ஹீரோ யாரு, ஹீரோயின் யாருன்னு கேட்டா பெரிய அரசியல்வாதியை நீங்க சொல்லுவீங்க, பெரிய நடிகரை சொல்லுவீங்க, பெரிய, அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த உலகத்தைக்கு தத்துவத்தை கொடுத்த பெரிய அறிஞர்களை சொல்லுவீங்க. அப்ப எண்ணங்கள் கூட உங்களுக்கு பெரிய மனிதர்களை தான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களை இந்த உலகம் கீழே போடுதே. உடுவாளா அம்மா, உடுவாளா துர்க்க? அதுதான் இப்ப கை கொடுக்குறா. என் பிள்ளைங்க எண்ணத்திலேயே உயர்வானவங்க. அது கடகராசிக்காரவங்க சாதாரணமா யோசிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கிரக நிலைகள் பெற்ற அவங்கள எல்லாரும் இப்படி தூக்கி எறிய பாக்குறீங்களே, முடியாது. இனிமே எங்க பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. அதை நடக்க நடக்க நீங்க எல்லாம் பார்த்து வயிறெறிய போறீங்க அப்படின்னு துர்க்க வாக்கு கொடுக்கிறான். யாரு? கடகராசிக்கார பிள்ளைங்க நினைக்கிறது நடக்கிறத பார்த்து மத்தவங்க வயிறெறிய போறாங்களா? என்னங்க விழுந்துருவாங்க நினைச்சோம், இவங்க எல்லாம் வரமாட்டாங்க நினைச்சோம், எப்படி வந்துட்டாங்களப்பா? அரசியல்ல பெரிய ஆளாகிறாங்க, ஆன்மீகத்துல பெரிய ஆளாகிறாங்க, வியாபாரத்துல பெரிய ஆளாகிறாங்க, படிச்சு வந்துட்டாங்கப்பா. என்ன நடக்குது இந்த உலகத்துல? நாமளும் தான் சாமி கும்பிடுறோம், நம்ம பக்கம் இந்த சாமி வரமாட்டேங்குது, இந்த கடகத்து பக்கம் எப்படி திரும்பினதுப்பா அப்படின்னு மத்தவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? கோபம் இல்ல, அவங்க எல்லாம் ஒண்ணும் தெரியாம ஒண்ணும் செய்ய முடியாம தவிக்க போறாங்க, புலம்ப போறாங்க. இது எல்லாத்தையும் துர்க்க பாத்துக்கிறாப்பா. இந்த கடகராசிக்கு துர்க்கையுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுனால உங்களுக்கு பட்டங்களையும் பதவிகளையும் வாழ்க்கையில ஒரு சொல், ஒரு வார்த்தை, ஒரு உயர்வு, இதை நிச்சயம் அடைய போகிறீர்கள்.
உங்களை இந்த உலகத்தை பிரபஞ்சம் உங்க உலகத்துல இந்த உலகத்துல பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. இது நான் சொல்லல, துர்க்கையுடைய வாக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில துர்க்கையை கும்பிடுங்க. துர்க்கை கிட்ட சரணம் அடைங்க. துர்க்கையம்மன்ட்ட சரணம் அடைங்க. வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை துர்க்கையை போய் பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும்பா. துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வாங்க. கடகராசி பிள்ளைகளா, இது துர்க்கையுடைய டைம், துர்க்கையோட ஆட்டம். மகிஷாசுர மர்தினி, அவ மகிஷனையே சம்ஹாரம் பண்ணவ. உங்களை எல்லாம் தூக்கி எறியணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் தூக்கி எறிய போறா. கடகத்துக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போறா. இது அவ கொடுத்த வாக்கு, அவ மீற மாட்டா. நம்புங்க, நல்லது நடக்கும். கடகராசிக்காரவங்களே, துர்க்கையை அனுதினமும் வழிபாடு பண்ணுங்க, தினசரி வழிபாடு பண்ணுங்க. அதுல வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போறா. வாழ்த்துக்கள். உங்களை உயர்ந்த இடத்துல நான் சந்திப்பேன். நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.